வந்து பீரோல இருக்க நகை கிகை எல்லாத்தையும் எடுத்துட்டான், எல்லாமே எடுத்துட்டான். என்னத்தையும் மிஸ் பண்றமேன்னு பார்த்தா டிவி, டிவியையும் தூக்கிட்டான். அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, இங்கே பாரு ஆச்சரியத்தை, டிவிக்குள்ளேயே டிவியை தூக்குற மாதிரி காட்டுறாங்க. எப்படிங்க டிவிக்குள்ள டிவியை தூக்குற மாதிரி காட்டுவாங்க? எதை என்னென்னத்தை செய்யணும்னு ஒரு இது வேண்டாம். சில பேர்ல நாளா சார் எங்க போனாலும் வீட்டுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். ஆனா இன்னைக்கு வாங்குறதுக்கு ஒண்ணும் இல்லை, வாங்கிட்டு போனா வெளுத்துருவாங்க. என்ன இப்ப மணப்பாறை போனா முறுக்கு வாங்கிட்டு போவேன், சிவாசி போனா பட்டாசு வாங்கிட்டு போவேன், இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போவேன். ஆனா வேணா மணப்பாறை போயிட்டு முறுக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேங்க. என் மண்ணா டிவி பார்த்துக்கிட்டே தின்னுட்டு சொல்றா, நாசமா போறேன், முறுக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன் கசக்குதுன்ட்டான். நான் போய் பார்க்குறேன், பாவா முறுக்கு அப்படியே இருக்குங்க. டிவி பார்க்குற மம்மத்துல டாட்டாய்ஸ் எடுத்து தின்றுருக்காங்க. ஏ டாட்டாய்ஸ் எடுத்து தின்னா அப்புறம் கசக்காம என்ன பண்ணும்? நீ டிவியை பார்த்துக்கிட்டு உலகமே மறந்துடுச்சுங்க. ரிமோட்லாம் பெண்கள் டிவியில ரிமோட் நமக்கு பாரு இப்படி அமுக்கி. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் டிவி பார்த்துக்கிட்டு இருந்தவர் கட்ட கடன்னு போன் வந்திருக்கு, மூணாம் மாடிக்கு போறாரு. ஹலோ சுத்தமா கேட்கல, கத்தி பேசுங்க, சுத்தமா கேட்கலன்னு. பையன் பின்னாடியே போறேன். எப்பா நீ எவ்வளவு நேரம் பேசினாலும் உனக்கு கேட்காது, இந்த இருக்கும் செல்லு, நீ வச்சுக்க ரிமோட். ரிமோட்டை கொடுத்து. அதே மாதிரி டென்ஷன், நம்ம வாழ்க்கையில இருக்கு பாருங்க டென்ஷன். இந்த மாதிரி டென்ஷன் எங்கேயுமே கிடையாதுங்க. அன்னைக்கெல்லாம் ஒருத்தங்க இருபதாம் மாடியில் போன் பேசிக்கிருக்கான். ஹலோ பேசிக்கிட்டு இருக்கோம்ல, திடீர்னு ஒரு போன் வந்துச்சு, சுரேஷ் உன் மகன் செத்துட்டான் அப்படின்னு ஒன்று பரபரப்புல அங்கிருந்து குதிச்சுட்டாங்க. அவன் பத்தாவது மாடிக்கு வரும்போதே தெரியுது நம்மளுக்கு வந்து சுரேஷ்னு ஒரு மகனே இல்லையே, எதுக்குடா குதிச்சோம்னு. அஞ்சாவது மாடிக்கிட்ட வரும்போதான் தெரியுது, ஐயோ நமக்கு இன்னும் கல்யாணமே ஆகலேடா, யாரை கேட்டடா குதிச்சோம்னு. விழுக போகும்போதான் தெரியுது அவன் பேர் சுரேஷே கிடையாது. டென்ஷன், பரபரப்பு. பார்த்தீங்கன்னா காலையில யோகா போறதுக்கு ஆறு மணிக்கு யோகானா கிளம்பும் போதே டென்ஷன். சில வீட்டுல எல்லாம் பாருங்களேன், மனுஷ மாதிரியே இருக்க மாட்டாங்க, பேசுறது எல்லாமே மிருகம்தான். உண்மையா நான் சொல்றேன். காலையில எந்திரிச்ச உடனே ஏன் இப்படி பன்னி மாதிரி தூங்குற, அதுக்கு என்ன நாய் மாதிரி குலைக்கிற, அதுக்கே கழுத மாதிரி மிதிக்கிற, அதே மனுஷனா என்ன குடும்பம் அது. ஆமா, டென்ஷன் வேகத்தை குறைக்கிறதுக்கு நம்மளாம் இவ்வளவு டென்ஷனா இருக்கும் சார். ஆனா நான் உண்மையை சொல்றேன், வீட்டில் நம்ம பண்ற பாடு. இன்னைக்கு ஃபேஸ்புக் வந்துருச்சு சார், வாட்ஸ்அப் வந்துருச்சு, டிக்டாக் வந்துருச்சு. நீங்க பாருங்களேன், அன்னைக்கெல்லாம் நான் இதை நம்ம வேற யாரையும் சொல்ல முடியாது. பதினஞ்சு நாளா துவைக்காத ஒரு நைட்டி, பதினஞ்சு நாள் துவைக்காத நைட்டி, ஒரு வாரமாக குளிக்கலை, தோசை சுட்டுக்கிட்டே இப்படியே போடுறான் ஸ்டேட்டஸ். இன்று எங்கள் வீட்டில் தோசை, ஐயாயிரம் பேர் லைக் பண்ணுறான். லைக் பண்ண வேண்டியவன் நான்டா.
அது கீழே ஒருத்தன் கமெண்ட், எனக்கு ஒரு தோசை கிடைக்குமா? அட நாசமா போறவன புருஷனுக்கே கிடைக்கலையே. நீங்க யோசிச்சு பாருங்க, அவன் அப்படி காலம் மாறிடுச்சு. இன்னைக்கெல்லாம் வீட்டுல இப்ப பரவாயில்ல, இப்ப நம்ம எல்லாம் நல்லபடியா வாழ்ந்துட்டோம் சார். ஏதோ நான் எதுவும் இதா பேசல சார், வேற முறைக்கிறாரு வேற. சார் நீங்க நான் நிப்பாட்டணும்னா முதல்ல சொல்லிருங்க, என்னை குறு குருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் வராது. அவர் சார் நீ பேசு, நான் பார்க்குற பார்க்குறேன். நம்ம எப்படியோ பொழைச்சிட்டோம் சார். இப்ப பிறக்கிறான் பாருங்க குழந்தை, உண்மையிலே பாவங்க. உண்மையிலே இப்ப பிறக்கிற குழந்தையெல்லாம் ரொம்ப பாவம். பிறந்தவனே சொல்றாங்க, நீ எப்படியாவது டாக்டர் ஆயிரு. உடனே அம்மா எப்படியாவது நீ இன்ஜினியர் ஆயிரு, பாட்டி நீ எப்படியாவது ஐஏஎஸ் ஆயிரு. ஒருத்தர் எப்படியா மொத்தம் அப்ப அத்தனாவே அவன் மொத்தத்தை லூஸ் ஆயிடுறான் போங்கடா. ஆமா பூரா முன்னாடிலாம் நம்ம ஸ்கூலுக்கு போவோம்ல, ஸ்கூலுக்கு போகும்போது நமக்கு என்ன என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸ் டெஸ்டே கிடையாது. நான் போனோம்னா கையை இப்படி வைக்க சொல்லுவாங்க, காதை தொட்டா நமக்கு சீட்டு. என்னைய கையை வைக்க சொன்னாங்க, காதை தொட்டா சீட்டுனாங்க, கையை எட்டலை. நம்மளே இவ்வளோ தானே இருக்கோம். நான் நேராக போய் ஸ்டூலை போட்டு டீச்சர் காதை இதே மாதிரி ஸ்டூலை போட்டு தொட்டேன். அட்மிஷனை கொடுத்துட்டாங்க. ஒரு வழியாக படிச்சுட்டோம். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கெல்லாம் பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி அட்மிஷனுக்கு அலையிறான். மூக்கு ஒடியுது, ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியல. பயலை போட்டுக்கிட்டு ப்ரீகேஜி, ப்ரீகேஜினா என்ன உங்களுக்கு தெரியுமா? ப்ரீகேஜிக்கு ஒரு லட்சம் ரூபா. என்னடா ப்ரீகேஜின்னு கை சும்பிக்கிட்டே இருக்கால, அதை பிரிச்சு விட்டா ப்ரீகேஜி. அந்த ப்ரீகேஜிக்கு நம்ம ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்து அங்கே படித்தா நம்ம பிள்ளை. முன்னால நம்ம வந்து ஸ்கூலுக்கு போவோம்ல, இப்போ எல்லாம் புள்ள பிடிக்கிற மாதிரியே ஒரு பஸ்ஸு விட்டுருக்காங்க. கூட்டு வாங்க கூட்டு வாங்க கூட்டு வாங்கன்னு பயலை கூட்டு வந்து கூட்டு வாங்கன்னு குள்ள விட்டு பிள்ளை அம்மான்னு சொல்ல தெரில. அவனை கொண்டு இருக்க ப்ரீகேஜியை சேர்த்து விட்டு, பாவம் ஒன்றரை வயசு பையசா, ஒன்றரை வயசு பையன் என்ன பாவம் பண்ண, அவனை கொண்டு போய் சேர்த்து விட்டு அவனை பாவம் ஒன்றுமே தெரில அவனுக்கு, பச்சை குழந்தை அவன். அவனை எழுப்புறாங்க, எந்திரி எந்திரி எந்திரினா திங்கக்கிழமை ரெண்டு நாளாக ஒன்றும் போல ஒன்றுக்கும் போல ரெண்டுக்கும் போல மூக்கொடி இது எழுப்பி விட்டு அதுக்குன்னே ஒரு பாட்டு வச்சுருக்காங்க அவங்க வீட்டில். இவ்வளோ தயிர் சோறு ரெண்டு முட்டை வச்சுக்கிட்டு எத்தனை மாறினாலும் நமக்கு அந்த பாட்டு மட்டும் மாறவே மாறாது. இடுப்பில் வச்சுக்கிட்டு விட்டாங்க, நிலா நிலா ஓடிவா அப்படின்னா அந்த பையன் தெரியாம நிலா நிலா ஓடி ஆ அப்படின்னா ஒரு கோல சோறு ஒரு முட்டையை உள்ள குத்தி விட்டு அடுத்த வரைய போடுறாங்க, நில்லாமல் ஓடிவா அப்படின்னா அவன் பாதி முழுங்கி பாதி முழுங்காம நில்லாம ஓடி ஆ அப்படின்னா இன்னொரு கோல சோறு விட்டு இன்னொரு முட்டையை போட்டு டை கட்டுற பெல்ட் போடுறாங்க. ஏன் சொல்லுங்க? காலைல ஊட்டினாங்களே அது கீழே வந்துடக்கூடாதுன்றதுக்காக.